Exercise 2.6ல தேர்ட்ல second sum, imaginary part of 1 minus I into z plus 1 equal to 0. அதனுடைய கார்டீசியன் ஃபார்ம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதாவது என்னது, xy டேர்ம்ஸ்ல ஆன்சர் ரெப்ரசென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்ப இந்த கிவன் கொஸ்டின்ல நம்ம உள்ள இருக்கிற பார்ட் இருக்கு இல்லையா, அதை மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்து நம்ம சால்வ் பண்ணுவோம். ஓகேவா? அப்ப என்னது, 1 minus I into z plus 1 அப்படிங்கிறது தான் என்னது, அதனுடைய உள்ளார இருக்கிற பார்ட். அதுல என்ன செஞ்சு கொடுத்துருக்காங்க, z is equal to x plus iy ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம என்ன செஞ்சுக்கலாம், z இருக்கிற இடத்துல x plus iy-ங்கிறத சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஓகேவா? அப்ப என்ன ஆகும், ஒரு ஒரு டேர்மையும் மல்டிப்ளை பண்ணுங்க. அப்ப என்ன ஆயிடும், ஒன்னால இதை மல்டிப்ளை பண்ணா x plus iy ன்னு கிடைக்கும். அடுத்தது மைனஸ் ஐயால இந்த ரெண்டு டேர்மையும் மல்டிப்ளை பண்ணுங்க, minus ix minus I square y plus 1ன்னு இருக்கும். அப்ப என்னது, இப்ப தனித்தனியா இதை குரூப் பண்ணிக்கலாம். ரியல் பார்ட் தனியா, இமேஜினரி பார்ட் தனியா என்ன செஞ்சுக்கலாம், குரூப் பண்ணிக்கலாம். இப்ப இங்க ஐ ஸ்கொயர் இருக்கு இல்லையா, ஐ ஸ்கொயர்ங்கிறது -1. அப்ப இங்க ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால பிளஸ் ஆயிடும். அப்ப இது ரியல் பார்ட்டை சேர்ந்தது. அப்ப எக்ஸ் இதை வந்து நம்ம என்ன எழுதிக்கலாம், பிளஸ் ஒய்ன்னு எழுதிக்கலாம். இங்க ஒரு பிளஸ் 1 இருக்கு. இது ரியல் பார்ட். இமேஜினரி பார்ட் இங்க என்னது, I into y minus x. ஓகேவா? இப்ப இது ரியல் பார்ட்டா இமேஜினரி பார்ட்டா பிரிச்சு நம்ம வச்சிருக்கோம். ஓகேவா? இப்ப அவங்க என்ன கண்டிஷன் கொடுத்திருக்காங்க, இமேஜினரி பார்ட் ஆஃப் இங்க நம்ம கண்டுபிடிச்ச நம்பர் ஈக்குவல் டு 0 தான் கண்டிஷன். ஓகேவா? So imaginary part of 1 minus I into z plus 1 equal to 0ங்கிறது தான் கண்டிஷன். Which implies இதோட இமேஜினரி பார்ட் எது, ஐ எது இருக்கோ அதுதான் இமேஜினரி இல்லையா? அந்த ஐயை தவிர்த்துட்டு அங்க மீதி இருக்கிற நம்பர்ஸ் தான் மட்டும் எழுதணுமே தவிர ஐயை சேர்த்து எழுதக்கூடாது. ஐ இருக்கிறதுனால தான் அது imaginary number. So y minus x which is equal to என்னது, 0. இப்போ y minus x is equal to 0ங்கிறது தான் என்னது, இந்த கொஸ்டினோட கார்டீசியன் ஃபார்ம். நம்ம என்ன செஞ்சுக்கலாம், வேணா x முதல்ல எழுதிட்டு y செகண்டா கூட எழுதிக்கலாம். ஓகேவா? அப்ப x minus y equal to 0ன்னு மாறிடும். ஓகேவா?